Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. இன்றைக்கி வீடியோவில் ஆன்மீக தகவலில் தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கு பைரவரை எப்படி வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா நமக்கு என்ன மாதிரி பலன்கள் கிடைக்கும் அப்படின்றத பற்றி தாங்க இன்றைக்கி தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது பைரவரை இப்படி வழிபடுங்க, நடக்கும் அதிசயத்தை நீங்களே பாருங்கள். சிவபெருமானின் ருத்ர வடிவமான பைரவர், கால பைரவர், ஆதி பைரவர், சொர்ண பைரவர், உக்கிர பைரவர், சொர்ண ஆகாஷ்ண பைரவர் உள்ளிட்ட பல வடிவங்களில் பல பெயர்களில் பல கோவில்களில் வந்து அருள் செஞ்சுட்டு வராங்க. நாய் வந்து பைரவரோட வாகனம் அப்படின்றதுனால நாயை பைரவரின் அம்சமாக கருதி வழிபடும் வழக்கமும் பல தலங்களில் வந்து வழக்கமாக இருந்துட்டு வருதுங்க. பைரவர் வந்து சனியின் குருவாகவும் பன்னிரெண்டு ராசிகள், எட்டு திசைகள், பஞ்சபூதங்கள், நவகிரகங்கள், காலம் ஆகியவற்றை கட்டுப்படுத்துபவராகவும் சொல்லப்படுதுங்க. மொத்தம் அறுபத்தி நாலு பைரவ ரூபங்கள் இருப்பதாக சொல்லப்படுதுங்க. இந்த பைரவரை எப்படி வழிபட்டோம் அப்படின்னா என்ன பலன் கிடைக்கும், என்ன செய்தால் அவரோட அருளை முழுவதுமாக அதாவது பரிபூரணமாக பெற முடியும் அப்படின்றத பற்றி தெரிஞ்சுக்கலாம் வாங்க. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் என்னோடய வீடியோஸ்லாம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்போர்ட்டும் தான் எனக்கு அடுத்தடுத்த வீடியோ பண்ணுறதுக்கு ஒரு மோட்டிவேட்டாக இருக்குங்க. அதனால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிவபெருமானுடைய அறுபத்தி நாலு வடிவங்களில் ஒருவராக விளங்கும் பைரவர் படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல் ஆகிய ஐந்து தொழில்களையும் செய்கிறாருங்க. என எனவே இவருக்கு ஐந்து தீபங்கள் வைத்து விளக்கேற்றி வழிபடும் போது காலத்தால் தீர்க்க முடியாத எத்தகைய பிரச்சனையும் அவர் தீர்த்து வைப்பார் அப்படின்றது நம்பிக்கை. சிவாலயங்களில் முதல் வழிபாடு விநாயகருக்கு என்றால் இறுதி வழிபாடு பைரவருக்கு தாங்க. காவல் தெய்வமாக விளங்கும் பைரவர் அப்படின்னாலே பயத்தை நீக்குபவர், அடியார்களின் பாவத்தை நீக்குபவர் அப்படின்னு பொருளுங்க. பைரவரை வழிபட ஒவ்வொரு மாதமும் வரும் தேய்பிறை அஷ்டமி திதி ரொம்ப ரொம்ப உகந்த நாளாக சொல்லப்படுதுங்க. ஞாயிறு முதல் சனி வரையிலான வாரத்தில் அனைத்து நாட்களுமே பைரவரை வழிபட உகந்த நாட்களாகும். இருந்தாலும் தேய்பிறை மற்றும் வளர்பிறை நாட்களில் வரும் அஷ்டமி திதி பைரவரை வணங்குவதற்கு மிக விசேஷமான நாட்களாக சொல்லப்படுதுங்க. இவரை வழிபடுவதற்கு விசேஷ பூஜைகள் ஏதும் செய்யாமல் மனசார அழைச்சாலே உடனடியாக ஓடி வந்து பக்தர்களை காக்கக்கூடிய தெய்வம் அப்படின்னா அது வந்து கால பைரவர் தாங்க. பிரச்சனைகள், எந்த பிரச்சனைக்கு எந்த முறையில் நம்ம பைரவரை வழிபட்டோம் அப்படின்னா நமக்கு பரிபூரணமான பைரவரோட அருள் கிடைக்கும் அப்படின்றத பார்க்கலாங்க. நவகிரக தோஷங்கள் நீங்க பைரவருக்கு செவ்வரளி பூவால் ஒன்பது வாரங்கள் சகஸ்ரநாம அர்ச்சனை செய்யணுங்க. வறுமை நீங்க தேய்பிறை அஷ்டமிகளில் மாலை நேரத்தில் வில்வம் மற்றும் வாசனை மலர்களால் அஷ்டோத்திரம் சகஸ்ரநாமம் அர்ச்சனை செஞ்சு பதினோரு பைரவ தீபங்கள் ஏற்றணுங்க. பைரவ தீபங்கள் அப்படின்றது மிளகை வந்து சிறு மூட்டையாக கட்டி நெய் அல்லது நல்லெண்ணெய் இட்டு தீபம் ஏற்றணும். இதை தாங்க பைரவ தீபம் அப்படின்னு சொல்லுவாங்க. இழந்த செல்வத்தை திரும்ப பெற பதினோரு அஷ்டமிகள் பைரவ தீபங்கள் ஏற்றணுங்க.
சனி தோஷம் நீங்க பைரவருக்கு ஒன்பது சனிக்கிழமைகளை சிவப்பு நிற பூக்களால் அர்ச்சனை செய்து நாலு பைரவ தீபங்கள் ஏற்றணுங்க. திருமண தடை நீங்க ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்தில் திருநீறு அபிஷேகம் செய்து மிளகு வடை சாற்றி அர்ச்சனை செய்யணுங்க. வீட்டில் செல்வம் செழிக்க தேய்பிறை அஷ்டமிகளில் பைரவருக்கு சொர்ண புஷ்பம் அல்லது நூற்றி எட்டு காசுகளால் அர்ச்சனை செய்யணுங்க. அந்த காசுகளை வீட்டில் பணப்பெட்டியில் வைக்க செல்வம் வந்து செழிக்குங்க. கால பைரவர் வந்து பஞ்சபூதங்களையும் அடக்கி ஆள்வதால் இவருக்கு கோவிலில் பஞ்சதீப எண்ணெய் ஊற்றி பஞ்ச விளக்குகளை ஏற்றணும். அதாவது ஐந்து அகல் விளக்குகளை எடுத்துக்கோங்க. அதில் ஒவ்வொரு விளக்கிலும் ஒவ்வொரு வகையான எண்ணெய் ஊற்றி தனித்தனியாக தீபம் ஏற்றணுங்க. நெய், நல்லெண்ணெய், விளக்கெண்ணெய், தேங்காய் எண்ணெய், இலுப்பெண்ணெய் ஆகிய ஐந்து எண்ணெய்கள் தான் பஞ்ச தீப எண்ணெய்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு விளக்கிலும் இந்த ஒவ்வொரு எண்ணெய்களை ஊற்றி பஞ்சு திரியிட்டு தீபம் ஏற்றி பைரவருடைய மந்திரத்தை இருபத்தி ஏழு முறை உச்சரித்தால் எல்லா விதமான பிரச்சனைகளை தீரும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இந்த நாளில் பைரவாஷ்டகம் வாசிப்பது உள்ளத்திலும் எண்ணத்திலும் நல்ல விஷயங்களை விதைக்குங்க. மேலும் நேர்மறை எண்ணங்கள் பெருகி குடும்பத்தில் இருக்கிற துஷ்ட சக்திகள் அத்தனையும் நீங்க செய்து எல்லா வளங்களையும் நலன்களையும் பெற்று சுபிக்ஷமாக வாழலாங்க. பைரவரை வணங்குவதால் வறுமை, பகைவர்களின் தொல்லை, வியாபார முன்னேற்றம், தனலாபம், அஷ்ட ஐஸ்வர்யங்களும் கிடைக்குங்க. பைரவருக்கு மிளகு கலந்த அன்னம் மற்றும் வடை நெய்வேத்தியமாக வைக்கலாங்க. அனுமனுக்கு வடை வடை மாலை சாற்றுவது போல பைரவருக்கும் வடை மாலை சாற்றி வழிபடுவது கூடுதல் பலன்களை தருங்க. நினைத்த காரியங்கள் ஈடேறும், பணம் சார்ந்த பிரச்சனைகள் தீரும், குடும்பத்தில் ஒற்றுமை பலப்படும், சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்குங்க. பைரவர் வந்து சிவனோட அம்சம், எட்டு திக்கும் காவல் காக்கும் தெய்வம். தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கு பைரவருக்கு வடை மாலை அணிவித்து வழிபடுவதில் வந்து சிறப்பை தருங்க. கால பைரவர் வந்து சிவ அம்சம் கொண்டவர். இவரை வந்து தேய்பிறை அஷ்டமி நாளில் வழிபடுவது சிறப்பு. அப்படி இல்லைன்னா ஞாயிற்றுக்கிழமை ராகு கால வேலையில், அதாவது மாலை நாலரை ஆறு மணிக்குள்ளே வழிபடணுங்க. அந்த மாதிரி வழிபடும் போது எதிரி பயம், மனக்குழப்பம், கடன் தொல்லை, தொழிலில் பிரச்சனை, திருஷ்டி தோஷம் நீங்கள் இவரை வந்து வழிபடுவாங்க. கால அப்படின்னா கருப்பு அப்படின்னு எடுத்துக்கலாங்க. சிவபெருமானுக்கும் காலகண்டன் அப்படின்ற பெயர் இருக்குங்க. விஷம் குடிச்சதுனால கருநீல நிற கழுத்தை கொண்டவர் அப்படின்றது இதோட பொருளுங்க. பைரவரும் வந்து கரிய நிறம் கொண்டவர் தான். பெரிய சிவாலயங்களில் கால பைரவர் சந்நிதி இருக்குங்க. இவரே வந்து சிவன் கோயிலோட காவல் தெய்வமாகவும் இருக்கிறார். சில ஊர்களில் மட்டும்தான் தனி கோயிலும் உண்டுங்க. கால பைரவரை வந்து வாரத்தில் ஏழு நாளும் வணங்குதல் ரொம்ப சிறப்புங்க. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா வளர்பிறை அஷ்டமி, தேய்பிறை அஷ்டமி, அதோட ஞாயிற்றுக்கிழமையில வர ராகு காலம் ரொம்ப ரொம்ப சிறப்புங்க இவரை வழிபடுறதுக்காக. இவரை வழிபட்டாலே நமக்கு யம பயம் நீங்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. கோயிலில் போயிட்டு தீபம் ஏற்றுறவங்க பரங்கிக்காய், இந்த பூசணிக்காயை வந்து ரெண்டாக வெட்டி அதில் வந்து நல்லெண்ணெய் விட்டு சிவப்பு கலர் திரி போட்டு தீபம் ஏற்றுவாங்க. இந்த மாதிரி தீபம் ஏற்றுறதும் விசேஷமான பலனை தரும். எப்போவுமே இந்த பூசணிக்காய் தீபம், எலுமிச்சம்பழ தீபம் ஏற்றுறதெல்லாம் வந்து வீட்டில் ஏற்றக்கூடாது. ஒரு சிலர் கேட்குறாங்க வீட்டில் ஏற்றலாமான்னு. ஒருபோதும் இதை வந்து வீட்டில் ஏற்றக்கூடாதுங்க. அது வந்து பலி கொடுக்குற மாதிரி அப்படின்னு சொல்லுவாங்க. அதை வந்து கோயிலில் தான் போய் ஏற்றணுங்க.
உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சதுன்னா நீங்கள் கோயிலில் போயிட்டு தீபத்தை ஏற்றி வழிபடலாம். அப்படி வீட்டில் வழிபடுறீங்க அப்படின்னா யாருமே வந்து பைரவரோட ஃபோட்டோ வந்து வீட்டில் வச்சுருக்க மாட்டாங்க. சொர்ண ஆகாஷ்ண பைரவர்னா கூட வீட்டில் வச்சுருப்பாங்க. ஆனால் இந்த பைரவரை வந்து வீட்டில் வச்சுருக்க மாட்டாங்க. பைரவரை நினச்சி அகல் தீபத்தில் நல்லெண்ணெய் விட்டு தீபம் ஏற்றலாங்க. இந்த மிளகு பைரவ தீபம் பார்த்திங்களா, அது வீட்டில் கூட ஏற்றலாங்க. மிளகு வந்து ஒரு மூட்டையாக கட்டி அதை வந்து நல்லெண்ணெய் நெய் விட்டு தீபம் ஏற்றலாங்க. கடன் பிரச்சனை தீர ஒரு எளிய வழிமுறை. நீங்கள் தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கு இந்த பரிகாரத்தை செய்யலாம். இல்லைனா ஞாயிற்றுக்கிழமையில ராகு கால நேரத்தில் இந்த பரிகாரத்தை செய்யலாங்க. அதாவது ராகு கால நேரத்தில் சிவன் கோயில் திறந்திருக்கும், காலபைரவர் சன்னதி திறந்திருக்கும்னா நீங்கள் கோயிலில் போயிட்டு தீபம் ஏற்றி வச்சுட்டு இந்த வழிபாடு செய்யலாம். அந்த நேரத்தில் கோயில் திறந்திருக்காது அப்படின்னு நினைக்கிறவங்க வீட்லேயே கூட ஒரு தீபம், அகல் தீபம் ஏற்றி வச்சுருங்க. அதில் வந்து நீங்கள் யாருக்கு கடன் கொடுக்கணுமோ அவங்க பேர், எவ்வளோ தொகையை அந்த தொகையை எழுதிட்டு நீங்கள் அந்த பிரியாணி இலையை வந்து கையில் வச்சுட்டு கால பைரவரை மனசார வணங்கிட்டு அந்த பிரியாணி இலையை அந்த அகல் தீபத்தில் எரித்து அந்த துகளை வந்து சாம்பலை வந்து வெளியே வந்து தூவி விட்டுனுங்க. கண்டிப்பான முறையில் ராகு கால நேரத்தில் செஞ்சீங்கன்னா சிறப்பான பலனை கொடுக்கும். ஒருவேளை உங்களுக்கு ராகு கால நேரத்தில் செய்ய முடியல அப்படின்னா நீங்கள் ஒன்பது மணிக்குள்ளே இந்த பரிகாரத்தை செய்யலாங்க. இது வந்து தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கு செய்கிறது. ஒருவேளை தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கு உங்களால் செய்ய முடியல அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமையிலே ராகு கால நேரத்தில் இந்த வழிபாடை செஞ்சு பாருங்கள். தொடர்ந்து ஒரு ஐந்து வாரங்கள் செஞ்சு பாருங்கள். எப்பேற்பட்ட கடனாக இருந்தாலும் அந்த கடன் அடைய ஒரு வழி கண்டிப்பாக பிறக்குங்க. நம்பிக்கையோடு செய்யுங்க, நல்லதே நடக்குங்க. இன்னைக்கு வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் பலனடையட்டும். இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றியும் வணக்கமும். Take care and bye friends.